தையிட்டி விகாரையை அகற்றக் கோரி இன்றும் நாளையும் மாபெரும் போராட்டம். அரசாங்கம் தையிட்டி விகாரை தொடர்பாக எந்தவித தீர்மானமும் எடுக்கவில்லை, புத்த சாசன அமைச்சர் தகவல். 13 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த சிறுவன் யாழிலே அதிர்ச்சி சம்பவம். நபர் ஒருவரை நிர்வாணமாக்கி தாயின் முன் தாக்கிய கும்பலைச் சேர்ந்த ஒருவர் யாழிலே கைது. தொடர்பன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரையை அகற்றக் கோரி மாபெரும் போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் 4 மணிக்கு குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்பாகவே அந்த போராட்டத்திற்கான அழைப்பினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஷ் உள்ளிட்ட பலரும் விடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த போராட்டத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட பலரும் தங்களது ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். அதை தவிர முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூட இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கியிருக்கின்றார். விகாரை அமையப்பெற்றிருக்கின்ற காணி உரிமையாளர்களே இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த போராட்டம் இன்று மாலை 4 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது நாளை வரை தொடரும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதுதவிர விகாரை அமையப்பெற்றிருக்கின்ற காணி உட்பட 14 ஏக்கர் காணியும் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றே இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்படுகின்றது. எனவே அனுர அரசு தொடர்பாக சரியான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபடுகின்ற மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. பெருந்திரளான மக்களுடன் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சற்று முன் கிடைக்கின்ற தகவல்கள் மூலம் அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. தையிட்டி விகாரை தொடர்பாக எந்தவித தீர்மானமும் அரசாங்கம் எடுக்கவில்லை என்று புத்த சாசன அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்திருக்கின்ற விகாரை அகற்றக் கோரி போராட்டம் ஒன்று இடம்பெறுவது தொடர்பாக அவரிடம் கருத்து கேட்ட போதே அவர் இவ்வாறு பதிலளித்திருக்கின்றார். அரசாங்கம் இது தொடர்பாக பேசவில்லை, இது தொடர்பாக எந்தவித தீர்மானமும் இதுவரை எடுக்கவில்லை. அண்மையில் யாழ்ப்பாணம் செல்லுகின்ற போதுதான் இந்த விவகாரம் தொடர்பாக நான் அறிந்து கொண்டேன். அது தவிர இந்த விடயம் பாரிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. சரியான முறையில் பேசி ஒரு தீர்வினை எட்ட வேண்டும் என்று புத்த சாசன அமைச்சர் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதேவேளை கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களும் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பாக பேசியிருந்தார். அப்போது அவர் கூறிய விடயம், இதனை இடிப்பதனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடுமா என்கின்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். இவ்வளவு காலமும் இது தொடர்பாக பேசாதது ஏன் என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். தற்பொழுது இருக்கின்ற அரசில் இனவாதம், மதவாதம், அபிவிருத்தி தொடர்பாக எதுவுமே பேச முடியாத நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை இலக்கு வைத்து இவ்வாறான செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள் என்கின்ற சந்தேகத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதனை தாண்டி குறித்த விகாரை தனியார் காணியில் அமைந்திருக்கின்றது என்பதனை யாருமே மறுக்கவில்லை. அதற்கு பதிற்காலி வழங்குவது தொடர்பாகவோ அல்லது அதற்கு நஷ்டஈடு வழங்குவது தொடர்பாகவோ பேசப்பட்டு சரியான முடிவு எட்டப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
யாழ்ப்பாணத்தில் 13 வயது சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய சிறுவன் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. 10 வயதுடைய சிறுமியை 15 வயதுடைய சிறுவன் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக இவ்வாறு துஷ்பிரயோகத்திற்குள்ளான சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக 15 வயதுடைய சிறுவன் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சி மிகவும் அழகானதாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.
இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது.
இந்த இடம் எங்கே இருக்கின்றது என்கின்ற கேள்வியும் உங்களுக்கு எழலாம்.
யாழ்ப்பாணத்தில் வீட்டார் முன்பு இளைஞனை கட்டி வைத்து நிர்வாணமாக்கி தாக்கிய கும்பலைச் சேர்ந்த மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த இடம் வடக்கு மாகாணத்தில் இருக்கின்றது. அதற்கு முதலாக இந்த இடம் எங்கே இருக்கின்றது என்பது தொடர்பான முழு விவரங்களை அறிவதற்கு முன்பாக வடக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் பலர் சுற்றுலாவிற்காக தென்னிலங்கைக்கு செல்லுகின்றார்கள்.
குறித்த சம்பவம் சில வாரங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலே பதிவாகியிருந்தது. சுமார் 10 பேர் கொண்ட கும்பல் ஒரு வீடொன்றுக்குள் நுழைந்து அந்த வீட்டில் இருந்த இளைஞனை வீட்டு நபர்கள் முன்னிலையில், அதாவது தாய் உட்பட வீட்டுக்காரர்கள் முன்னிலையிலே மரத்தில் கட்டி வைத்து நிர்வாணமாக்கி அந்த இளைஞனை தாக்கி அதன் தொடர்ச்சியாக காணொலி பதிவும் செய்திருந்தார்கள்.
அதே போல புலம்பெயர் நாட்டில் வசிக்கின்ற மக்களும் இங்கே வருகின்ற போது சுற்றுலாவிற்காக தென்னிலங்கைக்கு செல்லுகின்றார்கள். ஆனால் தென்னிலங்கை மக்கள் இந்த இடத்திற்கு வந்து செல்லுகின்றார்கள். அந்த வகையில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக வடக்கு மாகாணத்தில் இந்த இடம் இருக்கின்றது.
இந்த நிலையில் இது தொடர்பாக போலீசாருக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன.
முக்கிய சுற்றுலா தலமாக இந்த இடம் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள் அப்பகுதி மக்கள்.
அதன் அடிப்படையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டவர்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 2 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார்கள்.
அதனை தாண்டி அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றார்கள். அதாவது தென்னிலங்கை மக்கள் அதிகளவில் இங்கு வருகின்றார்கள்.
அதன் தொடர்ச்சியாக அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை சிறையில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது.
தமிழர்களை விட அவர்கள்தான் அதிகளவில் இங்கே வருகை தருகின்றார்கள். காரணம், இலங்கையில் இருக்கின்ற முக்கிய தேவாலயங்களில் ஒன்றாக இருக்கின்ற மடு திருத்தலத்திற்கு அவர்கள் வருகின்றார்கள்.
அதன் தொடர்ச்சியாக மேலும் பலரை தேடும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்ட நிலையில் அவர்கள் தலைமறைவாகியிருந்தார்கள்.
மடு திருத்தலத்தின் முக்கிய உற்சவங்களாக இருக்கின்ற ஆடி திருவிழா மற்றும் ஆவணி திருவிழாவிற்காக பல பக்தர்கள் இங்கு வருகின்ற போது இந்த இடத்திற்கு செல்லுகின்றார்கள்.
இந்த நிலையில் அந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட மூன்றாவது சந்தேக நபர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருப்பதாகவும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதனால் இந்த இடம் தென்னிலங்கை மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருக்கின்றது.
இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளும் மேலதிக நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது கூறப்படுகின்றது.
சரி, இப்போது விடயத்திற்கு வருவோம். இந்த இடம் எங்கே இருக்கின்றது என்று சொன்னால் மன்னார் மாவட்டம்.
மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.